ஓட்டியா ஓட்டியா, அப்பம் அப்பம், சுட சுட அப்பம், சோடி 60, ஓட்டியா ஓட்டியா ஓட்டியோ.
அம்மா. சரியா பசிக்குதுடாப்பா, அப்ப கடை போல இருக்கு, போய் சாப்பிடுவோம். ஒரு ஜோடி அப்பம் தாங்கண்ணா அண்ணா.
தம்பி, சுவையான பாலப்பம் இருக்கு, சோடி 60 தான், வேணுமா?
அண்ணா சரியா பசிக்குது அண்ணா, ஒரு ஜோடி என்ன தாங்கண்ணா, சாப்பிடதான் நான் ஊருக்கு போகலாம்.
தம்பி கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நிறைய ஓர்டர் இருக்கு, கொஞ்சம் கதிரில் இருங்க, 5 நிமிஷத்துல போட்டு தரேன்.
சரி நீங்க தாங்கண்ணா, நான் கரையிலேயே.
இந்தா சீனி சாப்பிடு.
நல்ல தடவானு.
அப்பம் எப்படி இருக்கு?
ஷாமான் சல்குலேட்.
அதான்டா அப்பம்.
எடுங்களேன் எடுங்களேன்.
தேவையில்ல தேவையில்ல. ஆ.
எப்பப்போ கடை திறக்கிறாண்ணா நீங்க? எத்தனை மணி மட்டும் திறக்குற?
தம்பி, ஒவ்வொரு நாளும் கடை திறக்கிற, பின்னர 4 மணி இருந்து இரவு 8:30 மட்டும் திறந்துக்கும். நீங்க ஓட்டி வாங்க, எவ்வளவும் கிடைக்கும்.
நான் இந்த காரச்சந்தைக்கு ஒவ்வொரு நாள் ரெண்டால பார்க்க வருவேன். எனக்கு ஒவ்வொரு நாளும் 3 ஜோடி அப்பம் வைங்க.
3 ஜோடி அப்பம் இல்ல, 300 ஜோடி அப்பமும் எடுக்கலாம். அது சரி, இவிடுத்தான் அண்ணன் ஆளும் பஸ்ல வந்து இறங்குறாமன்னு கேள்விப்பட்டேன். நானும் 2 ஜோடி அப்பம் தாரேன், ரெண்டு ஆளுக்கு கொண்டு ஒவ்வொரு ஆளும் கொடுக்கியா?
சாக்லேட்டே டேஸ்டாக இருக்கி, நல்ல ஆப்பமா. இந்த கடையை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். வரணும்.
சரிடா சரிடா அம்பி, போய்த்தோடா. எங்கடா சீனி டப்பா காணல?